என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையம்மா.
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை நூறு மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
திருவள்ளூர் வாக்காளர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் தொகுதி எப்போ ஆரம்பிச்சது நமக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா வந்து திருவள்ளூர் தொகுதி பற்றி நம்ம பேச ஆரம்பிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்குமே இந்த தொகுதி வந்து ஒரு ஜெனரல் தொகுதியாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் முதல் எலெக்ஷன், இந்திய தேர்தல் பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதுலேருந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அது வரைக்குமே இது வந்து பொது தொகுதியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த தொகுதி காணாம போயிடுச்சு. பயந்துடாதீங்க, இந்த தொகுதி வேற இது தொகுதியோடு சேர்ந்து இருந்தது. அப்புறம் டீலிமிட்டேஷன் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல டீலிமிட்டேஷன் கொண்டு வந்தாங்க. அப்பதான் இந்த தொகுதி திருப்பியும் உதயமாகுது, அதாவது திருவள்ளூர் தொகுதி. அதுவும் ஒரு சிறப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் this a first constituency. அதாவது முப்பத்தி ஒன்பது கான்ஸ்டியூன்சி இருக்கு நம்ம தமிழகத்துல, பாண்டிச்சேரி சேர்த்தா நாற்பது. அதுல முதல் அப்படின்னு திருவள்ளூர்ல இருந்து ஆரம்பிக்குது. நம்பர் ஒன் கான்ஸ்டியூன்சி நீங்க திருவள்ளூர் கான்ஸ்டியூன்சி. அந்த டீலிமிட்டேஷன் ரெண்டாயிரத்தி எட்டு ஆரம்பிச்சதுல இருந்து டீலிமிட்டேஷன் ரெண்டாயிரத்தி எட்டு திருவள்ளூர் தொகுதி எந்தெந்த தொகுதியா பிரிச்சாங்க? மொத்தம் ஆறு தொகுதி வந்து அந்த கான்ஸ்டியூன்சிக்குள்ள கொண்டு வந்தாங்க. அந்த ஆறு தொகுதி என்னன்றதை நம்ம பார்ப்போம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப கும்மிடிப்பூண்டி தொகுதி, பொன்னேரி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மாதவரம், இந்த ஆறு தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதி தான் இந்த திருவள்ளூர் தொகுதி. ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த தொகுதியை ஆரம்பிச்சு வச்சாங்க. நம்பர் ஒன் தொகுதி இன் தமிழகம் ரெண்டாயிரத்தி எட்டுல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முதல் எலெக்ஷன் உங்க தொகுதிக்கு நடக்குது. அந்த தொகுதியில யார் வின் பண்ணாங்க உங்க எல்லாருக்குமே தெரியும், வேணுகோபால் அவர்கள். அது ஏடிஎம்கே கட்சியிலிருந்து முதல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முதல் முதல்ல ஏடிஎம்கேலேருந்து வெற்றி பெற்ற ஒருத்தர் அந்த தொகுதியிலேருந்து வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுல அவரே தான் நின்னாரு, அவரே ஜெயிச்சார். ஆனா ஒரு விஷயம் இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி எட்டுல டீலிமிட்டேஷன் பண்ணும்போது இது ஒரு தனி தொகுதியா கொண்டு வந்தாங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் முதல்ல அது வந்து ஜென்ரல் தொகுதியா இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டு டீலிமிட்டேஷன் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, இதை வந்து ஒரு தனி தொகுதியா மாத்திட்டாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முதல் எலெக்ஷன் நடக்குது, அதுல ஏடிஎம்கே ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் ஏடிஎம்கே தான் ஜெயிக்கிறாங்க. வேணுகோபால் அவர்கள் இதுல ஜெயிக்கிறாரு ரெண்டு எலெக்ஷன்லையும். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து தனியா நிக்கிறாங்க. ஏடிஎம்கே வந்து தனியா நின்று முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி ஏழு தொகுதி ஜெயிச்சாங்க. அதுல ஒரு தொகுதி திருவள்ளூர் தொகுதி. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எலெக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு வேவ் எலெக்ஷன் இருந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு கட்டமை கட்டமைக்கப்பட்ட ஒரு எலெக்ஷன் சொல்லாத ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி வேண்டாம் அப்படின்ற ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு எலெக்ஷன் நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தினால அது என்ன ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு போயிடுச்சு. அதுவும் திமுக நிக்கல, காங்கிரஸ் சார்பா ஜெயக்குமார் அவர் நிற்கிறாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்குறாரு. அப்பயும் வேணுகோபால் அவர்கள் இருபத்தி ஒன்பது பர்சன்ட் அங்க ஓட்டு வாங்குறாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு அஞ்சு பர்சன்ட் வாங்குறாங்க. மக்கள் நீதி மய்யம் கட்சி இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர் அங்க போயிட்டாரு பாருங்க, மக்கள் நீதி மய்யம், அவர் ஒரு அஞ்சு பர்சன்ட் அந்த தொகுதியில வாங்கினாரு போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற எலெக்ஷன்ல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஒரு மூன்று கட்சி முக்கியமான கட்சிகள், மூன்று கூட்டணி நம்ம எல்லாருக்குமே தெரியும். திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, கூட்டணி சொல்ல முடியாது, கூட்டணி இருக்காங்க வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பிஜேபி சார்பில் ஒரு கூட்டணி இருக்காங்க. இதுல திமுக சார்பில் யார் நிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் ஜெயிச்சதோ அதே மாதிரி ஒரு காங்கிரஸ் ஆளை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க இந்த வாட்டியும். அதே தொகுதியை இந்த வாட்டியும் கொடுத்துருக்காங்க காங்கிரஸ்க்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சாரு, ஆனா அவரை நிக்க வைக்கல, அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் நிக்க வைக்கிறாரு. காங்கிரஸ் சார்புல சசிகாந்த் செந்தில் அப்படின்னு ஒருத்தர் நிக்கிறாரு. அடுத்தது பிஜேபி தலைமையிலான கூட்டணியில பொன் பாலகணபதி அப்படின்னு ஒருத்தர் நிக்கிறாரு. மூணாவதா நல்ல தம்பி அப்படின்ற ஒருத்தர் நிக்கிறாரு. இப்ப ஒவ்வொரு கேண்டிடேட்டை பத்தி பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு தொகுதி எப்படி இருக்குன்றதை பத்தி பார்ப்போம். இந்த சசிகாந்த் செந்தில் யாரு அப்படின்னா இவர் ஒரு ஐஏஎஸ்ஆ இருந்தவர். அதுக்கப்புறம் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா காங்கிரஸ்க்காக கொஞ்சம் பேச்சாளராக இருந்தாரு, அப்புறம் செயற்பாட்டாளராக இருந்தாரு, அப்புறம் இந்த டிவி சேனல் நிகழ்ச்சி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் என்னாச்சுன்னா காங்கிரஸ்ல இப்ப ரீசெண்ட் டைம்ல காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு. சேர்ந்துட்டு இந்த என்ன சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல அசம்பிளி எலெக்ஷன் வந்தது, தமிழ்நாட்டுக்கு வந்து கர்நாடகாவுக்கு வந்தது. அது மாதிரி அசம்பிளி எலெக்ஷன்ல அவர் வந்து இந்த பின்னாடி மீடியா பின்னாடி ஒர்க் பண்ணுவாங்களே இந்த மீடியான்னு சொல்லிட்டு நம்ம இது யாரு நம்ம நம்ம என்ன சொல்றது ஆ பிரசாந்த் கிஷோர் தெரியும்னு நினைக்கிறேன். அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேரு அனில். அனில் வந்து அனில் நமக்கு ஞாபகம் வருது, அந்த அனில் விட்டுருங்க, அனில் சுனிலா அனிலோ யாரோ ஒருத்தர் இருக்காரு, அவருக்கே இருந்தார் ஒருத்தர். அவரோட தலைமையில தான் வந்து காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கர்நாடகா எலெக்ஷன்ல அவரை பேக் போன வச்சிருந்தாங்க. எப்படி இங்க பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழ்நாட்டுல இருந்தாரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அதே மாதிரி கர்நாடகா எலெக்ஷன்ல சுனில் அவர் இருந்தாரு. அவருக்கு கீழே இவர் வந்து ஹெட் பண்ணிட்டு இருந்தாரு, அது சசிகாந்த் செந்தில். ரெண்டாயிரத்தி அந்த எலெக்ஷன்ல ஒரு குறிப்பிட்ட வெற்றி வந்து காங்கிரஸுக்கு கிடைச்சது கர்நாடகால. அதுக்கு நன்றி கடமை, அதாவது செஞ்சோற்று கடன் தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு செஞ்சோற்று கடனா அவரை கொண்டு வந்து இப்ப திருவள்ளூர்ல நிக்க வச்சிருக்காங்க.
இதுதான் வந்து சசிகாந்த் செந்திலோட பேக்ரவுண்டு. அவர் வந்து ஏசிலேயே இருந்தவர். நம்ம கலெக்டர்னா எப்படி இருப்பாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மாசத்துக்கு ஒரு வாட்டி வெளில வருவாங்களா? ஏதாவது கிராமத்து சுற்றுப்பயணம் பண்ணி அந்த கிராமத்தை போய் பார்த்து அதுக்கு கிராமங்கள் எப்படி இருக்கு, மக்கள் ஏதாச்சும் தேவை இருக்கா, ரோடு நல்லா இருக்கா, அதெல்லாம் பார்ப்பாங்களா? நமக்கு தெரியும். கலெக்டர்னா எந்த அளவுக்கு ரூம் ஏசி ரூம்லேயே உட்காந்து வேலை பார்க்குறவங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீங்க உடனே கேட்கலாம், ஏன் ஐபிஎஸ் கூட தான் இருந்தாரு, அண்ணாமலை கூட தான் இப்போ ஐபிஎஸ் இருந்தாரு, அவர் கூட தான் ஏசி ரூம்லேயே உட்காந்துருப்பாரு, அவர் மட்டும் போய் செய்ய மாட்டாரு, அப்போ இவர் செய்யும்போது அவர் செய்ய செய்வாரா அப்படின்னு கேட்கலாம். ஆனா ஐஏஎஸ்க்கு ஐபிஎஸ்க்கு வித்தியாசம் இருக்கே. ஐஏஎஸ் வந்து ரூம்ல உட்காந்துருப்பாரு, ஆஃபீஸ்லேயே தான் உட்காந்துருப்பாரு. ஐபிஎஸ் அப்படி உட்கார முடியாது. அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யணும், கட்டாயமா தெருவில் இறங்கி வேலை செய்யணும், பிரச்சனைகளை டைரக்டா சந்திக்கணும். இவரோட அதிகமான அரசியல்வாதிகளை அவர் பார்த்துருப்பாரு, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கிறவர். அதனால ஒரு ஐபிஎஸ்க்கும் ஒரு ஐஏஎஸ்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதாவது களத்துல நின்று போராடக்கூடியவர்கள் சொல்லுவாங்க ஐபிஎஸ் அதிகாரியை. பின்னாடி நின்று ஆர்டர் கொடுக்கறது கிடையாது, முன்னாடி நின்று களத்துல நின்று போராடுறவர். அதனாலதான் ஐபிஎஸ் நம்ம அண்ணாமலை அவர்கள் களத்துல நின்று அவ்வளவு போராடுறாரு தமிழகத்துக்காக. இவர் வந்து ஒரு ஐஏஎஸ் சசிகாந்த் செந்தில். நம்ம சொன்ன நான் சொன்ன பார்த்தீங்களா, செஞ்சோற்று கடன் தீர்க்க காங்கிரஸ் வந்து அவர் கூட நிறைய போட்டிகள் இருந்தது. கடைசியில இவருக்கு அந்த தொகுதியை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பொன் பால கணபதி, அவர் வந்து பிஜேபி சார்பா நிற்கிறார் இந்த வாட்டி. அவரும் கில பல ஆண்டுகளாக பிஜேபியில உழைச்சு சின்ன சின்னதா கட்சி பதவி கிடைச்சி இப்ப கடைசியா அவருக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க கட்சியிலிருந்து. பல நாட்கள் உழைத்தவர். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உழைப்பவர்களுக்கு கட்டாயமா ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது உண்டு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், உழைக்கிறவங்களுக்கு தான் அங்க அதிக அங்கீகாரம் கிடைக்கும். இவரோட பையன், அவரோட பையன், இவரோட பேரன் அப்படிலாம் சொல்லிட்டுலாம் கட்சியில பதவிக்கு வரவும் முடியாது. கட்சியில இருந்து எம்பி எம்எல்ஏ நிற்கிறதுக்கு வாய்ப்பு தான் கிடைக்காது. உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பிஜேபியில பொறுத்த வரைக்கும் ஒரு எம்எல்ஏ சீட்டோ எம்பி சீட்டோ கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம அண்ணாமலை அவர்களே ஒரு உதாரணம். அவரு அவர் அப்பாவோ அவர் அம்மாவோ அவர் பரம்பரையோ யாருமே வந்து எந்த ஒரு அரசியல்லையும் எம்எல்ஏவோ எம்பிஏ வார்டு மெம்பராக கூட இருந்து கிடையாது வச்சுக்கோங்க. அப்பேற்பட்ட ஒருத்தரை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அண்ணாமலை அவர்களை தலைவராக ஆக்கி வச்சிருக்காங்க நம்ம பிஜேபியில். அதே மாதிரி தான் பொன்பால கணபதி பல ஆண்டுகளாக கட்சிக்காக உழைச்சவர், அவரை இந்த வாட்டி அந்த கட்சி சார்பாக நிறுத்திருக்காங்க. அடுத்து மூணாவது நல்ல தம்பி அவர்கள் அதிமுக சார்பாக நிற்கிறாரு. அவரு எங்கிருந்து வந்தாரு அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் வச்சுக்கோங்க. ஏன்னா அங்க வேணுகோபால்றவர் நமக்கே தெரியும். நான் சொன்ன பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு எலெக்ஷனை ஜெயிச்சவர். அவரை விட்டுட்டு ஏன் கொண்டு வந்து ஒரு புது கேண்டிடேட்டை கொண்டு வந்து அங்க போடுறாங்க?
அதுவும் தேமுதிக சார்பாக கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அதிமுகவோட டைரக்டா கிடையாது, தேமுதிக சார்பாக கொண்டு வந்துருக்காங்க. அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க? ஆவரேஜ் அவங்க ஓட்டு எவ்வளோ? நாலுல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் அவங்களோட ஓட்டு அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் ஏன் கொண்டு வந்து அவர் நிறுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு புரியாத புதிர் தான் அந்த இடத்துல. ஏன் அதாவது இப்ப வந்து அந்த தொகுதியில, உங்க தொகுதியில திருவள்ளூர் தொகுதியில மூணு பேருமே புது ஆளுங்க. ஒருத்தர் பழசுன்னு சொல்லலாம், ஏன்னா நிக்காதவர் நிக்கிறாரு, அவரு அந்த தொகுதிக்கு பழசுதான், ஆனா நிக்காதவர் நிக்கிறாரு பொன் பாலகணபதி. சசிகாந்த் செந்தில் திமுக இருந்து எங்க இருந்து இம்போர்ட் பண்ணி வச்சிருக்காங்க அவரை. அவரை இந்த தொகுதி தான், நான் இங்க தான், நான் இங்க தான்றாரு. ஆனா அந்த செஞ்சோற்று கடை நான் சொன்ன மாதிரி அவர் கொண்டு வந்து இங்க போட்டிருக்காங்க. மூணாவது வந்து நல்ல தம்பி அவர்கள், அவரை கொண்டு வந்து இங்க போட்டிருக்காங்க. திமுக ஏன் அதிமுக நிக்கல அப்படின்றது நமக்கு தெரியல. ரெண்டு வாட்டி ஜெயிச்ச வேணுகோபால் நிக்க வைக்காம ஏன் அந்த தொகுதியை வேற ஒருத்தருக்கு அந்த கட்சிக்கு ஒதுக்குனாங்க அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எப்படி இருக்க போகுது, எப்படி ஃபைட் இருக்கு? மூணு பேருமே டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க, எல்லா தொகுதிக்குமே போறாங்க. ஆனா நம்ம சசிகாந்த் செந்தில் நம்ம வீடியோ நிறைய இப்போ ரீசெண்டாக பார்த்தோம். ஏன்னா அவர் போற இடம் எல்லாம் ஒரே பஞ்சாயத்தா இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க, இப்பயே வரீங்க, ஓட்டு வாங்கினா போதுமா, அதுக்கப்புறம் எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்கு, ரோடு பிரச்சனை இருக்கு, எதுக்குமே எங்களுக்கு வரமாட்டேன்றீங்க அப்படின்னு பார்த்தோம். ஒரு ஒரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து ஒரு கிராமத்துக்கு போகும்போது கூட வந்து திமுக எம்எல்ஏ இருக்காரு. இந்த எம்எல்ஏ வந்து மக்கள் கேட்கறாங்க, இது மாதிரி எங்களுக்கு இதெல்லாம் பண்ணியே தரலையே அப்படின்னா அவர் உடனே சண்டை போடுறாரு. அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறுது. அதாவது மக்கள் வந்து இப்ப முன்ன கொஞ்சமாச்சும் பயப்படுறாங்க. அதாவது ஜென்ரலா வந்து அரசியல்வாதின்னா கொஞ்சம் பயம், மக்கள் வந்து பயம் இருக்கும், கேள்வி கேட்கறதுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனா இப்ப மக்கள் வந்து ரொம்ப தெளிவா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பெரிய மாற்றம் தான் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வந்து அந்த அளவுக்கு அரசியல்வாதி பார்த்து தைரியமா கேள்வி கேட்கிறோம். அதுவும் திமுக அரசியலை பார்த்து பார்த்து கேள்வி கேட்கறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அது அவ்வளோ ஈஸியா அவங்கள பார்த்து கேட்க முடியாது. இன்னைக்கு கூட ஒரு பேட்டியில நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லிருக்காரு, நீங்க எதிர்த்து கேள்வி கேட்டா என்ன நடக்கும் அவங்களுக்கு அப்படின்றத, தண்ணி லாரி, அப்புறமாட்டு டெம்போ லாரி அதெல்லாம் சொன்னாரு. நீங்க கேட்டிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த பேட்டி இன்னைக்கு போ கொடுத்துருக்காரு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எதை மாதிரி நடக்கும். திமுக அரசியல்வாதி பார்த்துட்டு நீங்க கேள்வி கேட்டா என்ன நடக்கும், பத்திரிகையாளர் கேட்டா என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் பேசியிருக்காரு வச்சுக்கோங்க. அது மாதிரி இருந்தா கூட மக்கள் தைரியமா கேட்கறாங்க இந்த வாட்டி. எல் அதாவது அந்த தொகுதி மட்டும் இல்லை, உங்க தொகுதி மட்டும் இல்லை, எல்லா தொகுதியிலையுமே சென்னையை பொறுத்தவரை எல்லா தொகுதி, central Chennai, north Chennai, south எல்லா தொகுதியிலுமே மக்கள் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க, அடுத்த எலெக்ஷன் வந்தோடனே வந்திருக்கீங்க, எங்களுக்கு இதெல்லாம் எந்த பிரச்சனையும் கண்டுக்கிறதே இல்லை நீங்க அப்படிலாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஆனா இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இதுல. என்ன விஷயம்? இந்த ஆறு தொகுதி சொன்ன பார்த்தீங்களா, ஆறு தொகுதியை சேர்ந்ததான் ஒரு சட்டமன்ற தொகுதி, ஆறு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி தான் ஒரு எம்பி கான்ஸ்டிடுவன்சி தான். இந்த அஞ்சுல திமுக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அஞ்சு தொகுதியில திமுக இருக்காங்க, ஒரு தொகுதி வந்து காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்கு. இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஆறு தொகுதியுமே ஆளுங்கட்சியோட சார்பாக தான் இருக்கு. நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அடுத்த ஒரு ஒரு வாரம் தான் இருக்கு. ராத்திரி நேரத்தில் கரண்ட் கட் ஆகலாம். என்ன கரண்ட் கட்டானா என்ன நடக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிய வச்சுக்கோங்க. நம்ம நிறைய பார்த்துருக்கோம், முன்னாடி எலெக்ஷன் அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் வந்து கரண்ட் அப்படியே நைட் ஆனால் ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே ஒரு பத்து மணி பதினோரு மணி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் கட்ட ஆரம்பிச்சோம். அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றத நீங்க யூகிச்சுக்கோங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஆட்படாமல் மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வாட்டி தாமரைக்கு வாக்களியுங்கள். தாமரைக்கு வாக்களிக்கிறீங்களா அது அடுத்த விஷயம் வச்சுக்கோங்க. கட்டாயமா ஓட்டு போடுங்க. லாஸ்ட் டைம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு பர்சன்ட் போச்சு. போன எலெக்ஷன் வந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட மூணு நாலு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. அது மாதிரி இல்லாம திருப்பி அதே எழுபத்தஞ்சு எழுபத்தாறு பர்சன்ட் மேல நாங்க ஓட்டளிக்கணும். மக்களுடைய நம்ம கடமை வந்து ஓட்டளிக்கிறது நம்ம முதல் முதல் முக்கியமான ஒரு கடமை. ஜனநாயகத்துல மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உயரிய அந்தஸ்து, உயரிய அங்கீகாரம்னா உங்களுக்கான வாக்குறுதி, வா வாக்களிப்பு, அதுதான் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. அதை கட்டாயமா தேதி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. எல்லாரும் போய் வாக்களிங்க, கட்டாயமா வாக்களிங்க. ஒரு மாற்றத்தை நீங்க விரும்பணும்னு நினைச்சீங்கன்னா அது நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும் யார் இந்த மாற்றத்தை கொடுப்பா தமிழகத்துக்குன்னு. நன்றி, வணக்கம்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.